அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் லுஹாவுடைய நேரத்தில் இந்த திக்ரை 100 தடவைகள் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய ரிஸ்கை அல்லாஹ் அதிகப்படுத்துகின்றான், செல்வ செழிப்பை அல்லாஹ் உண்டாக்குகின்றான், நம்முடைய வாழ்க்கையில் உள்ள வறுமையை அல்லாஹ் நீக்குகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த திக்ர் மிக முக்கியமான ஒரு திக்ராக இருந்து கொண்டிருக்கின்றது. அதாவது அல்லாஹ்வினுடைய அழகிய திருநாமங்களில் ஒரு திருநாமம். இந்த திருநாமத்தை ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் நம்முடைய பிரார்த்தனைகளுக்கு பதில் வழங்குவான். அதே போன்றுதான் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த திக்ரின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் மாற்றங்களை உண்டாக்குவான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு திக்ர் லுஹாவுடைய நேரம். இந்த லுஹாவுடைய தொழுகை இருக்கின்றதே, அதாவது வறுமையை போக்கக்கூடிய ஒரு தொழுகை லுஹாவுடைய தொழுகை என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். யார் லுஹாவுடைய தொழுகையை வழமையாக தொழுது வருகிறாரோ அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய வாழ்க்கையில் உள்ள வறுமையை நீக்குகின்றான். அதே போன்று தான் லுஹாவுடைய தொழுகையை தொழுதுவிட்டு சூரத்துல் லுஹாவை நாம் ஒரு தடவை ஓதிவிட்டு அதன் பின்னால் இந்த திக்ர் யா அல்லாஹு யா ரஸ்ஸாக், யா அல்லாஹு யா ரஸ்ஸாக், யா அல்லாஹ் நீ தான் உணவளிப்பவன் என்று பொருள்படக்கூடிய இந்த திக்ரை 100 தடவைகள் ஓதுவோம். இவ்வாறு நாம் ஓதி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் உள்ள வறுமையை நீக்குகின்றான், செல்வ செழிப்பை அல்லாஹ் உண்டாக்குகின்றான், நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த சக்தி வாய்ந்த ஒரு திக்ராக இந்த திக்ர் இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று லுஹாவுடைய நேரம் மிக முக்கியமான நேரமாகவும் இருந்து கொண்டிருக்கின்றது.